நாங்க இங்க இருந்து போக மாட்டோம். அவன் வரணும் இங்க.
தேவையில்லாம நாம இதுல
இங்க பாரு, இங்க வரான். பண்றதையும் பண்ணிட்டு எப்படி திமிரா வரான் பாத்தியா அவன்? ஏய், உன்னாலதான்டா நாங்க இங்க வந்து நிக்கிறோம்.
பாஸ்கர், பாஸ்கர், என்ன பாஸ்கர், எல்லா தப்பையும் நீ பண்ணிட்டு எங்க மேல பழிய போட்டு தேவையில்லாம நாங்க மாட்டோம்.
ஆ, எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
நிலைமையை பாத்தியா?
கண்டிப்பா எல்லாரும் கூட நான் செல்ஃபி எடுத்துக்கிறேன்.
நாங்க எதுக்குடா அமைதியா இருக்கணும்?
ஏன் இந்த மாதிரி பண்ண?
பேசாம போடா.
அவன் பேசுறத பாத்தியா?
இவ்வளவு பிரச்சனையும்
எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பேசுவான் இங்க?
ஆனா இப்படியா நான் பாஸ்தா பொழியறது?
எங்க கஷ்டத்துக்கெல்லாம் நீதான் காரணம்.
இருங்க, இப்போ வந்துடுறேன் சரிங்களா? ரெண்டு நிமிஷம் வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வா, நாங்க இங்கதான் இருக்கோம்.
நிக்க இருக்கான். காலையில இருந்து இங்க நின்னுட்டு இருக்கோம் சாப்பிடாம தண்ணி இல்லாம. டேய்.
வணக்கம் வணக்கம். உட்காருங்க உட்காருங்க. என்ன மரியாதை? டெபுட்டி இல்லை, கூப்பிடுங்க. எல்லாம் விடுங்க, நானே கூப்பிட்டுக்கிறேன். என்னோட தேவை தானே சார். ஒரு நிமிஷம், கொஞ்சம் பர்சனலாக பேச வேண்டியிருக்கு. டீ காப்பிலாம் வேணாங்க, வேலை நிறைய இருக்குது, அப்படியே இருக்கும். வாங்க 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 சார், கேட்கணும்ல, வாங்க உட்காருங்க சார். அட உட்காருங்க சார். இவ்வளோ மாசா இந்த காட்டெருமையை ஷூட் பண்ண கேஸை எழுதுனது யாருன்னு சொல்லுங்க சார். அட யோசிக்காதீங்க, முன்னாடி வாங்க.
பாஸ்கர், அது
ஆ ஆ காட்டெருமையோட காதுக்கு பின்னாடி இருந்து கிடைச்ச புல்லட். ரெண்டாவது கிரிமினலான பென்னியோட ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த காட்டெருமையோட கறி, அப்படிதானே? எல்லாமே சூப்பர். ஆனா ஃபாரன்சிக் அனுப்புனதுக்கு அப்புறம் அது எப்படி வீட்டில் வளர்த்துன ஒரு சாதாரண எருமையோட கறியா மாறிச்சு? இதுதான் என் கேள்வி.
பாஸ்கர், உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க.
நான் கேட்டேன் உங்ககிட்ட, இதுக்கா இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டேன் சொல்லுங்க? கஷ்டப்பட்டு நடு ராத்திரி காட்டுக்குள்ள ஏறி கடைசியில ஐயோ பயந்துட்டீங்களா?
பாஸ்கர், ஏன்டா இப்படிலாம் பண்ற? உனக்கு சொல்றது புரியலையா? உனக்கு கோர்ட்ல தண்டனை கிடைக்காது.
எதுக்கு? எனக்கு இந்தியன் ஜுடிஷியரி மேலேயோ உங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மேலேயும் நல்ல மரியாதை, அதனால தான் சொல்றேன். திருவிழா முடிஞ்சு ரெண்டாவது நாள் பாஸ்கர் திரும்ப வருவான்.
இவன் எப்படியா இருந்தாலும் ஊறிக்கிடுவான்.
காட்டெருமை வீட்டெருமையா இருந்ததுக்கு கோர்ட்டுக்கு போகணுமா? இல்லைன்னா உங்க டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டு என் கையில விலங்க மாட்டி விட்டு நான் ஒரு உண்மையான வீரன் சொல்லி நீங்க பென்ஷன் வாங்குறது நல்லா இருக்கும். ம் ம் நான் ஒரு சின்ன சிக்னல் கொடுத்தேன், வெளியே இருக்கிற நம்ம லோக்கல் ஆளுங்க எல்லாம் உள்ளே ஏறி விளையாடிடுவாங்க.
பாஸ்கர், நீ கொஞ்சம்
கூப்பிடவா? நான் வரட்டுங்களா சார்? அப்போ சரி சார், வரேன்.
ம்,
சாப்பிட்றதுக்கு ஏதாவது அங்க கிடைச்சிச்சா?
கண்டிப்பா அங்க நல்லா சூப்பர். வேணாம், போய் சொல்ல வேணாம். இல்ல, அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல, ஜெயில் தானே.
எப்படி இருந்தாலும் ஊருக்குள்ள நல்ல பேரு தான். எரும பாஸ்கர் நல்ல பேரு. எப்படியோ பாம்பு பாஸ்கர்னு மாறிடுச்சு.
ரீனா, அன்னைக்கு அந்த ஃபாரஸ்ட்காரங்க வந்தாங்களே, எல்லாமே எடுத்துட்டு போயிட்டாங்களா? நான் ஒரு கிலோ மாத்தி வச்சிருந்தேனே, அதுவுமா? ஆ,
நீ என்னடா வாயை பார்த்துட்டு உட்காந்துருக்க? போய் குளி, ஸ்கூலுக்கு போக வேண்டாம்.
இந்த அம்மாவுக்கு என்னாச்சு?
ஏய், அது உனக்கு இல்லை, எனக்கானது.
ம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஜேம்ஸ் தான். நாய்.
அடியே, அந்த சாரியை பீரோல இருந்து எடுத்து வெளியில வை.
ஆ, என்னதம்மா?
திருவிழா ஆச்சே, நல்ல சாரியா போட்டு விடு, மாசா போ.
ஓ, அப்படியே வாங்கி நிறைச்சு வச்சிருக்கீங்கல்ல, மாத்தி மாத்தி உடுத்துறதுக்கு.
இன்னைக்கு ஏன் அப்பாவுக்கு அம்மா மேல எவ்வளோ பாசம்?
பாசம்லாம் இல்லை, அந்த ஜேம்ஸ் சர்ச் வாசல்லே இருப்பான். இவ்வளோ பார்த்து அவனுக்கு பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கின்னு போயிடுவான். அதுக்கப்புறம் அவனுக்கு தான் கஷ்டம், நமக்கு நல்ல இஷ்டம். கண்டுக்காத, சாப்பிடு. என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். புது சரியா இது?
ம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சர்ச்சில் ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது.
ஓ, ம்,
என்னங்க, நான் ஒன்னு கேட்டா உண்மையை சொல்வீங்களா?
கண்டிப்பா, நான் உண்மையை மட்டும் தானே பேசுவேன்.
ஆ, அதனால தான் கேட்டேன்.
இல்ல சொல்லு ரீனா.
என்னை பார்த்தா அழகா இல்லைன்னு எப்பயாவது உங்களுக்கு தோணியிருக்கா? சொல்லுங்க.
ச்சே, என்னம்மா இது?
சில நேரம் எனக்கு அப்படி தோணும்.
ச்சே ச்சே, சும்மாலாம் உனக்கு தோணியிருக்காது. இங்கே பாரு, இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் சுமாராக தான் இருக்கிற. அப்புறம் நீ சிரிக்கும்போது இந்த நண்டுலாம் நடந்து போய் கேவலமாக ஒரு லுக் விடல, அந்த மாதிரி இருக்கும்.
ஆளப்பாரு.
டேய் பாஸ்கர், இங்க வா.
ஆ,
இன்னும் நீ குளிக்கலையா?
கொஞ்சம் சீக்கிரம் ஓடி வா.
குளிச்சிட்டேன்.
நீ வெட்டின குழியில ஒண்ணு வந்து விழுந்திருக்கு.
என்னது?
டேய் பன்னி, காட்டு பன்னி.
இனி என்ன பண்றது? அதை எடுத்துன்னு போய் எங்கனா போடு.
டேய், இதான் இப்ப எனக்கு வேலையா? ஏதாவது இங்க பெருசா நடக்கிறதுக்கு முன்னாடி நீ சீக்கிரம் போய் அந்த கடப்பார மம்முட்டி எடுத்துட்டு வா போ. நம்ம போய் ஒரு கை பார்க்கலாம்.
டேய் தங்கா, இந்த மாசம் நீ வேணாம்டா, திருவிழா முடிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
டேய் பாஸ்கர், வாடா என் கூட, பெரிய வேட்டைக்கார மாதிரி வாடா, வா சீக்கிரம் போ.
யோ, அப்பா பண்ண மாதிரி தானே அவன் பொண்ணும் பண்ணுவா. நீ போய் போலீஸை கூட்டிட்டு வா, நான் சொன்னேன்னு சொல்லி கூப்பிடு.
சார், இங்க ஏதாவது பிரச்சனை நடந்தா எங்களுக்கும் தெரியணும்ல. அம்மா என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா,
கண்டிப்பா தெரியணும், சொல்லுங்க.
அட, அதான் சொல்ல போறேன். நம்ம பாஸ்கரோட பொண்ணு இருக்கால்ல, அந்த கிளீனரோட பையன் கூட ரூமுக்குள்ள டிங்கா டிங்கா. என் கண்ணால பார்த்தேனே அதை. இதோ ஃபாதர் வந்துட்டார்ல, அவரே
நீங்க கேளுங்க ஃபாதர்.
சும்மா நல்ல விஷயம் நடக்கும்போது பிரச்சனை பண்ணாதீங்க.
அட ஃபாதர், நான் ஒண்ணும் பண்ணல, நீங்களே உள்ள பாருங்க.
பிரச்சனை என்னன்னு இங்க வந்து சொல்லாத.
அட ஃபாதர், முதல்ல திறந்து பாருங்க, என்னன்னு அப்பதான் தெரியும்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? தள்ளு.
நான் பிரச்சனை பண்றேனா?
எப்ப பாரு போன் குடு.
ஆ, பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க பாருங்க, நீங்களே பாத்தீங்கல்ல? அதுவும் இந்த சர்ச் சர்ச்சுக்குள்ளேயே இங்க இப்படி பண்ணா நியாயமா சொல்லுங்க?
ரெண்டு பேரும் வாங்க வாங்க.
நீங்களே என்னன்னு கேளுங்க.
போங்க போங்க, ஸ்டேஜுக்கு போங்க.
இந்த புள்ளி எப்படி?
ஃபாதர் என்னன்னு கேளுங்க.
என்ன எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் ஸ்டேஜுக்கு போங்க.
போங்க போங்க, எல்லாரும் போங்க எல்லாரையும் போக சொல்றல.
போங்க போங்க போங்க.
வாங்கப்பா, ஆளுக்கு ஒண்ணு.
ஜேம்ஸ், நீ பண்ண வேலை கொஞ்சம் கூட சரியில்லை.
நான் என்ன பிரச்சனை பண்ணேன்? நான் ஒன்னும் அவங்கள உள்ள தள்ளி கதவை சாத்தல.
நீ தான் பண்ண.
என்ன பண்ண போற?
பேச வைக்காத.
அது
ஒரு லாட்டரி எடுங்களேன்.
கடைசி ஒன்பது தூக்கிட்டு போடா. வந்துருவானுங்க எடுத்துக்கிட்டு.
ஆமா, உண்மையில நீங்க ஏதாவது பாத்தீங்க?
ஏதோ கொஞ்சம்.
ஆ? ம். ம். ஆ?
ஐயோ அப்பா. ஏய் போடா. மேல கை வைக்கிற. அசையாத. எங்கடா தப்பிக்கிற?
ஏய் தள்ளுங்கடா.
கையை விடுடா.
பிரச்சனை.
ஏய்
டேய் பாஸ்கர்,
பாஸ்கர், பாஸ்கர் வேணாம்.
பிரச்சனை பண்ணாத.
பாஸ்கர் விட்டுரு.
விடுங்கறல.
பாஸ்கர் வேணாம். சொல்றத கேளு. அடி அவனை.
சொல்றத கேளு.
விடாத.
டேய் வேணாம், சொல்றத கேளு. ஏய் பாத்து பாத்து. ஏய் ஏய்
ஏய் ஏய் என்னடா?
வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கலண்ணா. காசு நான் கூகுள் பேல அனுப்பிச்சிடுறேன்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, ரெண்டு பேரும் நிறுத்துங்க. சொல்றல. ஏய்
விட்டுருங்க ஃபாதர், அடிக்கிட்டோம்.
வேணாம்,
ஏய், தேவையில்லாம குத்து வாங்காத.
மாட்டின.
வேணாம். ஏய் விட்றா, விடுங்கறல. பாஸ்கர்
என் மேல கை வைக்கிற? உள்ள தள்ளி. ஏய் விட்றா. ஏய்
வேண்டாம், சொல்றத கேளு. சண்டை போடாதீங்க. யாராவது விளக்குங்கப்பா.
ஏய் ஜேம்ஸ் விடு, விடு ஜேம்ஸ், ஜேம்ஸ் விடு, விடுன்னு சொல்றேன்ல. ஏய், விடு விடு. ஏய் போ, அந்த பக்கம் போ, போங்க எல்லாம் போங்க.